Hi friends, welcome to my YouTube channel Cheyyar Murali Vidya YouTube channel சார்பாக எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம செய்யார் வழூர்பேட்டை சின்ன தெருவில் அமைந்திருக்கும் வினை தீர்க்கும் விநாயகர் ஆலயத்தில் சுப்பிரமணிய சாமி முருகருக்கு கந்த சஷ்டி இன்று ஆறாம் நாள் வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம பார்த்துட்ருக்கோம். வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகருடைய அருள் வந்து எல்லாருக்கும் கிடைக்கும். நானும் வேண்டிக்கிறேன், நீங்களும் வேண்டிக்கோங்க. இன்றைக்கி வந்து ஆறாம் நாள் கந்த சஷ்டி, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. செவ்வாய்க்கிழமை மாலை ஏழு மணி அளவில் பார்த்தீங்கன்னா சாமிக்கு திருக்கல்யாண வைபவம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எல்லா பக்தர்களும் வந்து கலந்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இன்றைக்கி நான் வீடியோ போகிறது வந்து செவ்வாய்க்கிழமை தான். இன்றைக்கி சாயந்தரம் ஏழு மணிக்கு சின்ன தெருவில் அமைந்திருக்கும் சுப்பிரமணிய சுவாமிக்கு திருக்கல்யாண வைபவம் அனைத்து பக்தர்களும் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். Cheyyar Murali Vidya YouTube channel சார்பாக வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். முருகருடைய அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும் நானும் வேண்டிக்கிறேன், நீங்களும் வேண்டிக்கோங்க.
मनोभीष्टफलसिद्धिरस्तु देवश्रद्धाजनप्रभोस्नो भूष्णोस्ताभ्याम्। ॐ शक्तिहस्तं विरूपाक्षं श्रीवागणं षडाननं दारुणं मुनिपुरोगप्तं भावये। विक्रमणाय नमः। कलाधरामाय द्राणमामयेन्द्रशय्यागणात्याविष्णुमेयत्रेन्द्रजोन।
சூழ்வழி விளக்கே கரிக்குழற் பனைமலை மடந்தை பாதியே பரணே பால் ஒருவன் நின்றாய் பங்கையாறு ஐயனும் மாலும் அறியா நிதியே செல்வ.
திருப்புகழ் மந்திரம் அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேன், அவன் ஆலயத்தில் அன்பு மலர் பூசை வைத்தேன். அண்ணல் உறவுக்கென்றே உடலெடுத்தேன், அவன் அருளை பெறுவதற்கே உயிர் வளர்த்தேன். பனி பெய்யும் மாலையிலே, பழமுதிர் சோலையிலே, கனி கொய்யும் வேளையிலே கன்னி மனம் கொய்து விட்டான். பனி பெய்யும் வேளையிலே கன்னி மனம் கொய்து விட்டான். பன்னிரண்டு கண்ணழகை பார்த்திருந்த பெண்ணழகை, பன்னிரண்டு கண்ணழகை பார்த்திருந்த பெண்ணழகை, வள்ளல் தான் ஆள வந்தான், பெண்மையை வாழ வைத்தான், பெண்மையை வாழ வைத்தான். அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேன், அவன் ஆலயத்தில் அன்பு மலர் பூசை வைத்தேன். மலை மேல் இருப்பவனோ, மலை மேல் வருபவனோ, மலை மேல் இருப்பவனோ, மயில் மேல் வருபவனோ, மெய்யுருக பாடி வந்தால் தன்னைத்தான் தருபவனோ, மெய்யுருக பாடி வந்தால் தன்னைத்தான் தருபவனோ. அலை மேல் துரும்பானே, அனல் மேல் மெழுகானே, அலை மேல் துரும்பானே, அனல் மேல் மெழுகானே, ஐயன் கை தொட்டவுடன் அழகுக்கு அழகானே, ஐயன் கை தொட்டவுடன் அழகுக்கு அழகானே. அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேன், அவன் ஆலயத்தில் அன்பு மலர் பூசை வைத்தேன்.
ஒன்றே விடையார் முகம் ஒன்றே.
திரு தணிகை முருகனுக்கு, செந்தில் வடி வேலனுக்கு, செந்தில் நாதனுக்கு, திரு செந்தூர் முருகனுக்கு, மருதமலை முருகனுக்கு, பழனிமலை ஆண்டவனுக்கு, பழனி தண்டாயுதபாணிக்கு, மன்ற முருகனுக்கு, திருத்தணிகை முருகனுக்கு, வள்ளி மணவாளனுக்கு, வள்ளி மணவாளனுக்கு, வள்ளி தெய்வானைக்கு, திருத்தேர் முருகனுக்கு, திருத்தேர் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, ஞானவேல்.
முருகனுக்கு, ஆண்டவனுக்கு, ஆண்டவனுக்கு, தெருமுருகனுக்கு, வேல் முருகனுக்கு, ஆண்டவனுக்கு, தெருமுருகனுக்கு, தெருமுருகனுக்கு.
பெரியவர்களே, தாய்மார்களே, நாளை ஆறு பொன்னியம்மன் கோயிலிருந்து வரிசை வர இருப்பதால் வரிசை எடுப்பவர்கள் மாலை ஆறு மணிக்கு பொன்னியம்மன் கோயில் தெருவில் வந்து சேருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்வோம். ஹலோ.
ம்.